வாங்க Bayt Al Mal பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாரம்பரிய சமூக உதவிக்கு ஒரு புது டெக்னாலஜி டச் கொடுக்கற ஆப் இது. சரி, இந்த ஆப் எப்படி பங்களிப்புல நம்பிக்கையையும் வெளிப்படைத்தன்மையும் கொண்டு வருது? வாங்க பார்க்கலாம். நாம ஒன்னா சேர்ந்து உதவி செய்யும்போது நம்பிக்கை தானே பெரிய கேள்வி. அதை எப்படி சரி பண்றது? பழைய குழப்பமான வழிகளை எல்லாம் விடுங்க. இப்போ இந்த ஆப்ல ஒவ்வொரு ரூபாய்க்கும் தெளிவான கணக்கு இருக்கு. இந்த Bayt Al Mal கான்செப்டே ரொம்ப பழசு. இது ஒரு சமூகத்தோட பொது கருவூலம். இந்த ஆப் அதோட ஒரு மாடர்ன் வெர்ஷன். சரி, இந்த சிஸ்டம் 4 முக்கிய தூண்கள் மேல நிக்குது. யார் அவங்கன்னு பார்க்கலாமா? முதல்ல அமீர். இவர்தான் சமூகத்தோட தலைவர். உறுப்பினர்கள், கோரிக்கைகள் எல்லாத்துக்கும் இவரோட ஒப்புதல் தான் இறுதி.
அடுத்து செயலாளர். இவர்தான் முதல் கட்டமா எல்லா விவரங்களையும் சரிபார்க்கறாரு.
அப்புறம் பொருளாளர். இவர்தான் பணத்தை கையாளுகிறார். ஃபண்ட்ஸ கொடுத்து எல்லா டிரான்சாக்ஷனையும் பதிவு பண்றாரு.
எல்லாத்துக்கும் முக்கியமானது உறுப்பினர்கள் தான். அவங்க தான் நிதி கொடுத்து இந்த செயல்முறையையே தொடங்குறாங்க. சரி, யார் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கோரிக்கை எப்படி வெளிப்படையா அதோட பயணத்தை தொடங்குதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான 4 ஸ்டெப் ஒர்க் ஃப்ளோ தான். ஒவ்வொரு ஸ்டெப்பும் நியாயத்தையும் துல்லியத்தையும் உறுதி செய்யுது. எல்லாமே இங்க தான் தொடங்குது. ஒரு உறுப்பினர் ஆப்ல உதவிக்காக ஒரு கோரிக்கைய சமர்ப்பிக்கிறார். கோரிக்கை சமர்ப்பிச்சதும் அது சிஸ்டம்ல வந்துடும். அதோட நிலைய ஒவ்வொரு கட்டத்திலையும் கண்காணிக்கலாம்.
அமீர் ஒப்புதல் கொடுத்ததும் பொருளாளருக்கு நோட்டிஃபிகேஷன் போயிடும். நிதி விடுவிக்கப்பட்டு முழு செயல்முறையும் முடிஞ்சிடும்.
கேட்கவே நல்லா இருக்குல்ல? சரி, இதுல எப்படி சேர்றது? வாங்க பார்க்கலாம். ரொம்ப சுலபம். இது ஒரு பாதுகாப்பான 3 ஸ்டெப்ல முடியிற செயல்முறை. இது சமூகத்தை ஒரு நம்பிக்கையான இடமா வச்சிருக்கு.
முதல்ல உங்க சமூகத்தோட அங்கீகார குறியீட்டை என்டர் பண்ணுங்க. அப்புறம் உங்க ப்ரொஃபைல உருவாக்குங்க.
அடுத்து உங்க கோரிக்கை அமீரோட ஒப்புதலுக்கு போகும். அவர் ஓகே சொன்னதும் நீங்க அதிகாரப்பூர்வமா உள்ள வந்துடலாம். சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். ஆனா இதோட உண்மையான சக்தி என்ன? வாங்க கொஞ்சம் பெரிய படமா பார்க்கலாம்.
இதோட முக்கிய அம்சமே முழுமையான வெளிப்படைத்தன்மைதான். சமூகத்துல இருக்கிற எல்லாருக்கும் பாதுகாப்பான ஒரு சிஸ்டம்.
இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் மூலமா பணம் எங்க போகுதுன்னு நீங்க துல்லியமா பார்க்கலாம். ஊகங்களுக்கு இடமில்ல. இது ஒரு பழமையான கொள்கைக்கு சக்தி கொடுக்கிற நவீன தொழில்நுட்பம். சின்ன சின்ன பங்களிப்புகள் ஒன்னா சேரும்போது பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.